வணக்கம். அதிகாரம் 29 கள்ளாமை, குறள் எண் 290. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கல்லார்க்கு தள்ளாது புத்தேலுலகு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கல்வார்க்கு அப்படின்னா திருடுபவருக்கு, தள்ளும் அப்படின்னா விளக்கும், உயிர்நிலை அப்படின்னா உடல். உடல் என்பது உயிர் தங்கும் இடம். அதாவது திருட்டு பழக்கம் உடையவர்களுக்கு, திருடுபவர்களுக்கு அவர்களது உயிர் தங்கும் இடமான உடலே அவரை விளக்கும், அதாவது வெறுக்கும், அந்த மாதிரி அர்த்தத்தில் சொல்லியிருக்காங்க. சரி, இது திருடுபவர்களுக்கு. அப்போது கல்லார்க்கு அப்படின்னா களவு செய்யாதவர்களுக்கு என்ன நடக்கும்ன்றதை அடுத்த பகுதியில் சொல்லியிருக்காங்க. கல்லார்க்கு தள்ளாது, கல்லார்க்குன்னா களவு செய்யாதவர்க்கு விளக்காது, புத்தேல் உலகு அப்படின்னா தேவர் வாழக்கூடிய உலகு. அதாவது தேவர் வாழக்கூடிய உலகு. நம்ம இறந்த பிறகு நம்ம சொர்க்கம் போவோம் இல்லையா, அங்கே அந்த தேவர் வாழக்கூடிய அந்த உலகு, அதை மென்ஷன் பண்ணுறாங்க. அந்த உலகானது கூட அவரை விளக்காது, அவரை சேர்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள்லேருந்து என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, திருடுபவர்களுக்கு அவரது உடலே அவரது உயிரை வெறுத்து அவரை விலக்கி வைக்கும். ஆனால் திருடாமல் ஒரு வாழ்வு வாழ்பவரை தேவர் உலகம் கூட அவரை வரவேற்று அவருக்காக ஏங்கி நிற்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க களவு செய்பவர்களுக்கு என்ன நடக்கும், களவு செய்யாதவர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக அந்த குறளில் திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: திருடுபவரை அவரது உயிர் தங்கும் இடமான உடலும் விளக்கும், களவு செய்யாதவரையோ தேவர் உலகமும் விளக்காது அவரை அரவணைக்கும். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.